ஏய், சிறுபயலே பார்த்தாயா? என்ன இது?
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, சிறப்புமிக்க நமது மருதாடு கிராமத்திலே மாரியம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 தினங்கள் மண்டல பூஜை நிறைவு விழா செய்திருக்கிறார்கள். கலை வளர்ந்த நமது கிராமம், சிறப்புமிக்க நமது கிராமம், இதுவரையிலும் நீங்கள் சிரிப்பதற்காகவும் சிந்திப்பதற்காகவும் நாடகம் நடத்தப்பட்டது. இப்பேற்பட்ட சிறப்புமிக்க நாடகங்கள் நம் கிராமங்களிலே நம் முன்னோர்கள் எதற்காக நடத்தினார்கள் என்றால், மாபெரும் ஆலயத்தை அமைத்த பிறகும் தன் கிராமத்திலே கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடியானது படக்கூடாது. அந்த கண்ணூம்பல் தீர வேண்டும், யாவல் பில்லி சூனியங்கள் அகல வேண்டும், செய்வினை கோளாறுகள் அகல வேண்டும் என்றால் இப்பொழுதுதான் விஞ்ஞானம், ஊசி, மாத்திரை, மருந்து. அப்பொழுதெல்லாம் தெய்வ நம்பிக்கை. அந்த தெய்வ நம்பிக்கையோடு வாழ்ந்திருக்கும் நம் மூதாதையர்கள் இப்பேற்பட்ட சிறப்புமிக்க நாடகங்களை கிராமங்களில் நடத்தி மக்கள் நலம் பெறுவதற்காக இப்பேற்பட்ட சிறப்புமிக்க நாடகங்களை உருவேற்றிருக்கிறார்கள். அழகான நமது கிராமத்திலே இப்பொழுது ஆய கலைகள் 64, அதில் இயல் இசை நாடக கலை. அந்த நாடக கலையிலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடியது இந்த மோடி நாடகம். மந்திரமும் தந்திரமும் ஒன்றாக கலந்த கலை இந்த மோடி நாடகம். இதை மனிதர்கள் அனைவரும் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் பாடுபடுகிறார்கள். தன் உயிரையும் பணைய வைத்து தமது கிராமம் சிறத்து வாழ வேண்டும், செழித்து வாழ வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் நாடகத்தை ஏற்பாடு செய்த நமது தலையாரி வகையாரா குடும்பத்திற்கு மிகப்பெரிய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிராமம் நலப்பெற இங்கு உள்ள மோடிகளை அடிய நான் எடுக்கும் பொழுது தயவு செய்து யாரும் கை கட்டி அமராதீங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாபெரும் சபையிலே கருவுற்ற பெண்கள் யாராவது அமர்ந்திருந்தால், குறிப்பா கேளுங்க, கருவுற்ற பெண்கள் யாராவது அமர்ந்திருந்தால் இக்காட்சியினை பார்க்க வேண்டாம் என்று தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.
கருவுற்ற பெண்கள் யாராவது அமர்ந்திருந்தால் இக்காட்சியினை பார்க்கக்கூடாது. தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து யாரும் கை கட்டி அமராதீங்க. இந்த குழந்தைங்களாம் எழுப்புங்க, முன்னாடி இருக்கிற குழந்தைங்களாம் பக்கத்தில் அப்படியே தூங்கி இருக்கிறவங்களை எழுப்புங்க. யாரும் கை கட்டி அமராதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாபெரும் சபையிலே நாங்கள் நடிகர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதோ ஒரு ஜான் வயிற்றுக்காக இந்த மாபெரும் கலையினை நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த மாபெரும் சபையில மந்திரம் தந்திரம் கற்றவர்கள், இந்த கிராமத்திலே மந்திரம் கற்றவர்கள் யாராவது இருந்தால் இக்காட்சியினை பார்த்து எங்களை சோதிக்க வேண்டாம் என்று கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறோம். யாராவது மந்திரம் கற்றவர்கள் இருந்தார்னா தயவு செய்து எங்களை சோதிக்க கூடாது. எங்கள் ஒரு ஜான் வயிற்றுக்காக அடியேன் இந்த கலையை செய்கின்றேன். தங்கள் வீட்டு பிள்ளையாக பாவித்து யாது ஒரு குற்றம் செய்தாலும் பிள்ளைகள் ஒரு தவறு செய்தால் வாடா மகனை என வாரி அணைப்பது போல என்னையும் இங்குள்ள மக்களையும் இங்குள்ள நடிகர்களையும் பாதுகாத்து ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. அடே வானவராயா, அந்த வன்னிய மரத்தை எடுக்க வேண்டும் என்றால் முதலாக நீ வைக்கக்கூடிய மோடி என்ன?
என்னை கண்டால் முதல் மோடி
கனிமோடி.
கனிமோடி மகிமை எனக்கு தெரியுமா?
உயிருள்ள கனிமோடி.
இந்த கனிமோடியில் 1000 விஷ ஊசிகள் பொருத்தப்பட்டுள்ளது.
1000 விஷ ஊசிகள்.
இந்த மோடியை உன்னால் எடுக்க முடியாது. அப்படி எடுத்து விட்டால்
இந்த விஷ ஊசிகள் உடம்பில் இருந்து விடுவாய்.
எடுக்கட்டுமா?
என் கரம் தொட்டு எடுக்க வேண்டும். என் கரத்திலே இந்த விஷ ஊசிகள் மோதப்பட்டு
நீ இறந்து
விடுவாய். எப்பொழுது
ஆகட்டும்.
முடிந்தால் எடுத்துப்பார்.
ஓம் ரீம்.
டேய், கல்புரத்தை.
அம்மா மாரியம்மா தாயே, இந்த கிராமம் செழித்து வாழ வேண்டும் என்பதற்காக இந்த வானவராயன் கோட்டையில பூமாதேவியின் சிரசின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது உயிருள்ள ஒரு கனி மோடியானது 1000 விஷ ஊசிகள்
பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கனிமொழியை உன் கரத்தால் தான் இருக்க வேண்டும். இதை பார்க்கலாம்.
ஆண்டவா, முழு முதற் கடவுளே, வினைகளை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகா, எந்த ஒரு செயல் செய்தாலும் உன்னை முதலில் துதித்து நீதான் அருள் பாலிக்க வேண்டும். அப்பா கணபதி சுவாமி கணபதி, மூலமுத பொருள கணபதியே.
ஓடி வந்த ஓடி
இதே இடத்தில் அவன்
இருந்து விடுவான். பார்க்கிறேன்.
தாயே கணபதி சுவாமி கணபதி, மூலமுத பொருள கணபதியே. ஓம் ஓம் கணபதி முருகா முருகா, ஐயா ஓங்கார நாயகனே முருகா முருகா. அப்பா தொப்பையப்பா முருகா முருகா முருகா, ஐயா தொப்பையப்பா முருகா முருகா. உலகில விக்னேஸ்வரா ஓடி வந்து காருமையா மகா
டேய், வணக்கம்.
என்ன அகதியா இருக்கிற?
இவன் யார்? இவன்
இவன் யார்? இவன்
பள்ளிக்காத்தான்
எதற்கு இங்க வந்திருக்கிறான்?
சாபாஷ்.
ஆமாம், எதற்கு வந்திருக்கிறாய் இங்கு?
என்னை பார்ப்பதற்கு
ஆமாம், நான் வைக்க வேண்டிய
அத்தனை மூலியமாக எடுத்து விடுவானா?
எடுத்துட்டு சிறப்பா.
டேய்
எடு எடு, போடு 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 போடு.
டேய்
அது எதுக்கு எடுக்கிற? ஐயோ, அதெல்லாம் எடுக்கக்கூடாதுப்பா.
நான் வைக்க மோடி அத்தனமும் எடுத்துருவாரு.
அவன் எடுத்து விடுவானா? எடுத்து விடுவான். எப்படி சொல்லி என்னிடம் எடுப்பானா?
எடுக்க மாட்டான் என்று தைரியமா எடுப்பாரு. தைரியமா
டேய், என்ன பார்க்கலாம்?
அப்பா, உயிருள்ள கனிமோடி எடுக்க போற கண்ணப்பா.
உயிருள்ள கனிமோடி எடுக்க போற எடுக்க போற
அப்பா, உயிருள்ள கனிமோடி எடுக்க போற அண்ணாவானா.
உயிருள்ள கனிமோடி எடுக்க போற எடுக்க போற எடுக்க போற உயிருள்ள கனிமோடி எடுக்க போற எடுக்க போற. கோவிந்தா கோவிந்தா.
ஏய் சிறுமயிலே,
வாங்க.
டேய் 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 தம்பி, அவன் நிலைமை என்ன பார்த்தாயா?
அவன் நிலைமை என்னானது?
அச்சுதலை போக்குகின்றாள் ஆறுதலும் ஆகின்றாள். அச்சுதலை போக்குகின்றாள் ஆறுதலும் ஆகின்றாள். ஏழுசைத்தாரும் அம்மா ஏழுசைத்தாரும் அம்மா உமையாளி சிவசக்தி எனையாளும் ஓம் சக்தி. என் குலம் வாழ நலம் வாழ அருள் காத்தம்மா. அவள் ஆதி சக்தி நமையாளும் சக்தி அதில் புள்ளகை மின்னுதம்மா. கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
மோடி எடுப்பா.
துன்பவினை தீர்த்திடுவாள் தூயவழி துணை வருவாள். துன்பவினை தீர்த்திடுவாள் தூயவழி துணை வருவாள். தொல்லைகள் தீர்ந்ததம்மா, தொல்லைகள் தீர்ந்ததம்மா. இசை எழுந்த வரம் தாராய், வரம் தந்து அருள் தாராய். என் குலம் வாழ நலம் வாழ அருள் தாரம்மா. அவள் ஆதி சக்தி சமையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா. கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
ஆண்டவா, முதலாக உயிர் உள்ள கனிய பூமாதேவியின் சிரசில்
இந்த கனிமோடியே உன்னால் எடுக்க முடியவில்லை.
ஆண்டவா, அம்மா, நமது கிராமம் செழித்து வாழ வேண்டும் என்பதற்காக இவர் வைக்கக்கூடிய கனிகளை அடியது. யாரும் கை கட்டி அமராதீங்கம்மா, தயவு செய்து யாரும் கை கட்டாதீங்க.
இந்த ஒரு மோடியை இவனால் எடுக்க முடியல, இந்த 4 மோடி இவனை எப்படி எடுக்க போயிடும்?
ஏய் தம்பி, ஏய்
சரி சரி.
சபாஷ்,
அப்படி எடுத்து விட்டார்.
இதே இடத்தில்.
இந்த மோடி நான் எடுக்க எம்பெருமான் துணை வருவார். ஆனா இந்த மோடி நான் எடுக்க எம்பெருமான் துணை வருவார். தளபதி சுவாமி.
கோவிந்தா கோவிந்தா ஏ கோவிந்தா, ஓடி வாம்மா, ஓடி வாம்மா கோவிந்தா.
ஓக்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை. நீங்காத பச்சை நிறத்தை உடையவள். ஆக்காரி ஆகிய ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளி இனி விருந்தாளி
செருப்பு பாரு, செருப்பு பாரு.
ரீங்காரத்துள்ளி இனி விருந்தாளி. பாசமிகு காட்டும் பாசமிகு தாயி கோடி நலம் குணமயிலை மாயி குணமயிலை மாயி. பாசமிகு காட்டும் பாசமிகு தாயி கோடி நலன் கூட்டும் குணமயிலை மாயி குணமயிலை மாயி. சூளம் ஏந்தும் மறி ஜோதி கரத்தாரி, சூளம் ஏந்தும் மறி ஜோதி கரத்தாரி, சுற்புவி ஏற்றுகின்ற சுகித புறத்தாரி, சுற்புவி ஏற்றுகின்ற சுகித புறத்தாரி, பாசமிகு காட்டும் பாசமிகு தாயி கோடி நலன் குணமயிலை மாயி குணமயிலை மாயி. அன்பரையா கொள்ளும் அருமை நிறைந்தவனி அருள் பத்திரகாளியாய் அமர்ந்தி திறந்தவனி. அன்பரையா கொள்ளும் அருமை நிறைந்தவரி அருள் பத்தகாலியாய் அமர்ந்தி பிறந்தவரி துன்பவினை போக்கி சுகமெல்லாம் தருபவரி துன்பவினை போக்கி சுகமெல்லாம் தருபவரி துரிய வராகி என்னும் பெரிய பிறந்தவரி துரிய வராகி என்னும் பெரிய பிறந்தவரி வாசமிகு காக்கும் வாசமிகு தாயி கோடி நலன் குணமயிலை மாயி குணமயிலை மாயி குணமயிலை மாயி குணமயிலை மாயி.
வாங்க. முதலில் வைத்த கனி மோடியை வெற்றிகரமாக எடுத்து விட்டேனே.
எடுத்து விட்டானே.
ஒருவேளை
என்னை விட மந்திரம் தெரிந்தவனாக இருப்பானா?
சந்தேகமாக உள்ளது.
இருந்தாலும் இருக்கலாம்.
சரி,
அடுத்த மோடி அவன் எப்படி இருக்க பார்க்கிறேன். கொண்டு வந்த கருமோடியை போடா.
ஏய் தாதா
ஓ ஜெய் மகாளி.
ஏய் கள்ளி கட்டான்,
அடே வானவராயா, இரண்டாவதாக நீ வைக்கக்கூடிய
இது தெரிகிறதா என்னவென்று?